தற்போது மாணவி ரேணுகா அவர்கள் மிதிவண்டியினை பெற்றுக் கொள்கிறார்கள். தொடர்ந்து மூவி. அடுத்ததாக சிதம்பரம் செட்டியார் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி கோட்டையூர் கே சாரதா அவர்களை மிதிவண்டியினை. அடுத்ததாக TAC Kottaiyur B Adil Rahman மாணவனை மிதிவண்டியினை பெற்றுக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக அழகப்பா மாதிரி மேல்நிலைப் பள்ளி காரைக்குடி அக்ஷிதா அவர்களை மிதிவண்டியினை பெற்றுக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக அழகப்பா. அடுத்ததாக SMS boys மேல்நிலைப்பள்ளி காரைக்குடி JK Manikandan அவர்களுக்கு மிதிவண்டி வழங்கப்படுகிறது. தொடர்ந்து அழகப்பா மாதிரி மேல்நிலைப்பள்ளி காரை. அடுத்ததாக அரசு மேல்நிலைப்பள்ளி அரியக்குடி பாவேந்தன் அவர்களுக்கு மிதிவண்டி வழங்கப்படுகிறது. தொடர்ந்து அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி SMS girls மேல்நிலைப்பள்ளி காரைக்குடி ஜெனிஃபர் என்ற மாணவிக்கு மிதிவண்டி வழங்கப்படுகிறது. தற்போது மிதிவண்டிகளை பெற்றுக்கொண்ட மாணாக்கர்களுடன் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் புகைப்படம் எடுத்துக் கொள்ள இருக்கிறார்கள். ஒவ்வொரு படியிலும் அவர்களுடன் தோளோடு தோள் என்று இருந்து வருகிறது நமது திராவிட மாடல் அரசு. தற்போது மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களுடன் மிதிவண்டியினை பெற்றுக்கொண்ட மாணாக்கர்கள் புகைப்படம் எடுத்துக்கொண்டு மகிழ்கிறார். இதை பெற்றுக்கொள்வதற்காக ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி காஞ்சி சிராங்கல் சிவனுக்கு தற்போது கேடயம் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக திருச்சிராப்பள்ளி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு கேடயம் வழங்கி சிறப்பிக்கப்பட இருக்கிறது. அடுத்ததாக காஞ்சிபுரம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மாங்காடு தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு நிறைவாக குழந்தைகள் தின விழாவை முன்னிட்டு மேடையில் கலை நிகழ்ச்சிகளை அரங்கேற்றிய மாணவர்களுக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் சிறப்பு பரிசை அளிக்க இருக்கிறார்கள். பரிசுகளை பெற்றுக் கொள்வதற்காக KMSC மேல்நிலைப்பள்ளி மாணவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். KMA அன்புடன் அழைக்கிறோம். நமக்காக நாட்டுப்புற பாடலை அளித்து அடுத்ததாக நாட்டுப்புற பாடலின் போது கீபோர்டு வாசித்த அரசு மேல்நிலைப்பள்ளி அரியக்குடி மாணவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். தொடர்ந்து பிற வகை நடனத்தை நமக்காக அளித்த புனித மரியன்னை பெண்கள் மேல்நிலைப்பள்ளி குழுவினர் நினைவு பரிசு பெற்றுக்கொள்ள அன்புடன் அழைக்கிறோம். சிறப்பான பிற வகை நடனத்தை நமக்களித்த புனித மரியன்னை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியை சேர்ந்த மாணவிகளுக்கு துணை முதலமைச்சர் அவர்கள் சிறப்பு செய்து கொண்டு நடனத்தை நமக்களித்த அரசு உயர்நிலைப் பள்ளி கோவிலூர்.
ஊர்கள் நகர்கள் எங்கும் பல பல பள்ளி தேடு கல்வி இல்லாத ஓரூரை தீயினுக்கு இரையாக மடுத்தல் என்றார் பாரதி. ஆம், இப்போது கிராமங்கள் நகரங்கள் எங்கும் பல பல பள்ளிகள் உள்ளன. அவற்றுள் அரசு பள்ளிக்கு என்று ஒரு சில தனிச்சிறப்புகள் உள்ளன. அரசு பள்ளிதானே என ஏளனத்துடன் பார்க்கும் மக்களின் காதுகளில் என் ஒளி ஓங்கி ஒலி கட்டும். தானே விதையுண்டு விருட்சமாய் வேரோடி ஆலமரமாய் தலைவிரித்து இலக்கண இலக்கிய வளம் செழித்த செம்மொழியா என் இனிய தமிழ் மொழி இன்னும் உயிரோடு இருக்கிறதென்றால் அதன் முக்கிய காரணம் என் அரசு பள்ளியும் அதில் தமிழ் வழியில் படிக்கும் என்னை போன்ற மாணவர்களும் தான். ஆம், அரசு பள்ளி இல்லையெனில் தமிழ் மொழி இந்நேரம் தலைமறைந்து போயிருக்கும். நான் அம்மாவின் செல்ல பிள்ளை, நான் அம்மம்மாவின் செல்ல பிள்ளை என கொஞ்சம் பேசும் மழலைகளும் சமூகத்திற்கே செல்ல பிள்ளைகளாக பிரசவித்த எம் மாற்றுத்திறனாளிகள் படிப்பதற்காகவும் பாதுகாப்பிற்காகவும் அதிகம் தஞ்சம் புகுவது எம் அரசு பள்ளியில் மட்டுமே. ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டார் என்கிறார் நம் ஐயன். என் அரசு பள்ளி குழந்தைகள் பலர் அம்மாக்களை இறப்பாலோ பிரச்சனைகளாலோ இழந்து பாட்டிகளின் அரவணைப்பாலும் பள்ளி சத்துணவாலும் வளர்கின்றனர். தந்தை மகன் காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். ஆனால் என் அரசு பள்ளியில் படிக்கும் பலரது அப்பாக்கள் மதுபான கடைகளில் முந்தி இருக்கும் ஆன்மாக்களாகவே உள்ளனர். இப்படி உள்ள அப்பாக்கள் எப்படி தன் மகனை கற்றோர் நிரம்பிய சபையில் முன்னிறுத்துவர்? என்ன வளமில்லை என் அரசு பள்ளியில், ஏன் காசை கொட்ட வேண்டும் மற்ற பள்ளிகளில் என்பதே என் கேள்வி. ஆம், போதுமான கட்டட வசதி, நூலக வசதி, கணினி வசதி, கழிப்பறை வசதி, சத்தான காலை மதிய உணவு, அறிவார்ந்த ஆசிரியர்கள் என அரசும் எங்களுக்கு அதிகமாகவே கை கொடுத்து வருகிறது. அது மட்டுமா, வருடம் ஒரு முறை கலை திருவிழா. அடடா, இது பற்றி தெரியாதவர்கள் சமூக வலைதளங்களை தட்டி பாருங்கள். எங்களது திறமைகள் உங்களை அசர வைக்கும், ஆட வைக்கும். மதிப்பெண்ணை மட்டும் அறுவடை செய்ய வைப்பதில்லை எம் பள்ளி. மிதிவண்டியில் என் நண்பர்களோடு செல்லும் அனுபவத்தை எந்த ஆடிக்காரும் தர எம் பள்ளி எல்லா சூழலிலும் வாழ கற்றுக் கொடுத்துள்ளது. கல்வி மட்டுமே வாழ்வை மாற்றும் என புரிய வைத்துள்ளது. வறுமை வாழ்வில் உயர ஓர் தடையில்லை என உணர வைத்துள்ளது. ஆம், என் அரசு பள்ளி வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம். ஆம், என் அரசு பள்ளி வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம். அறிவு பசியை தேடி வரும் குழந்தைகளுக்கு இறை தேடும் சரணாலயம் என் அரசு பள்ளி என்பதை நீங்கள் உணர அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
தனி ஒரு ஆளாக அறிவார்ந்த உரையை நிகழ்த்திய துணை முதலமைச்சர் அவர்கள் புத்தகம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். பள்ளி மாணவி ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல்களை அளிக்கலாம். உங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவா தான் இந்த மாணவி உங்களுக்காக இந்த புத்தகத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து நாட்டுப்புற நடனத்தை இந்த மேடையில் அரங்கேற்றிய அரசு உயர்நிலைப் பள்ளி மிக அழகாக தத்ரூபமாக கொண்டு வந்த மாணவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. தொடர்ந்து அழகப்பா மாதிரி மேல்நிலைப் பள்ளி சார்பாக தலைமை ஆசிரியர் அவர்கள், ஓவிய ஆசிரியர் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர் இணைந்து மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு ஓவிய நினைவு பரிசினை வழங்கி சிறப்பிக்க இருக்கிறார்கள்.
நலத்துறை ஆகியவைகளின் சார்பில் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு மிதிவண்டிகள் வழங்கும் திட்டத்தினையும் குழந்தைகள் தின விழாவினையும் துவக்கி வைத்து சிறந்த பள்ளிகளுக்கான விருதுகளை வழங்க வருகை தந்து சிறப்பித்து விழா பேருரையாற்றிய பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் சிவகங்கை மாவட்ட மக்களின் சார்பாகவும் பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறப்பான இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ள மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் மரியாதைக்குரிய அரசு முதன்மை
तरंगा नव शुभ नामे जागे, नव शुभ आशीष माहे, गावे तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भाग्य विधाता जय हे जय हे जय हे।
தலைமை ஆசிரியர்களுக்கு கேடயம் வழங்கப்பட்டது. எங்கள் அனைவரும் அதாவது தெரிவு செய்து மாவட்ட வாரியாக சுழல் கேடயங்கள் திராவிட மாடல் அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டும் மாவட்ட அளவில் முதல் 3 இடங்களை பெற்ற 114 தேர்ந்தெடுக்கப்பட்ட பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் கேடயங்கள் வழங்கி குழு புகைப்படம் எடுத்துக்கொள்ளும் தருணம் இது. அறிவை ஊட்டும் ஆசிரியர்களை சிறப்பிக்கும் தருணம் இது. மாணவர்களுக்கு அறிவை ஊட்டும் பள்ளிகளை சிறப்பிக்கும் தருணம் இது. பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு தற்போது கேடயம் வழங்கி மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களிடம் குழு புகைப்படம் எடுத்துக்கொள்ளும் தருணம் இது. புகைப்படம் எடுத்துக்கொண்டவர்களை சற்று வேகமாக நகருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கேடயம் பெற்றுக்கொண்ட அனைத்து பள்ளியின் தலைமை ஆசிரியர்களுக்கு எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். புகைப்படம் எடுத்துக்கொண்டவர்கள் சற்று வேகமாக செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நிதியுதவி பெறும் தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகளில் கல்வி பணியில் முன்னேற்றம் காணும் பொருட்டும் பள்ளிகளிடையே போட்டி மனப்பான்மையினை ஊக்குவிக்கும் பொருட்டும் ஒவ்வொரு ஆண்டும் மாவட்டத்தில் உள்ள 3 சிறந்த பள்ளிகளை தேர்வு செய்து மாவட்ட வாரியாக சுழல் கேடயங்கள் தலைமை ஆசிரியர்களுக்கு கேடயங்கள் வழங்கப்பட்டு மாண்புமிகு தலைமை ஆசிரியர்கள் மேடையிலிருந்து சற்று விலகி செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
காமிச்சீங்கன்னா நல்லா இருக்கும். மிக சிறப்பாக உரை நிகழ்த்திய கோகுலஸ்ரீ அவர்கள் தற்போது மேடைக்கு கூடலாம்.
அனைவருக்கும் வணக்கம். வாழால் பிறப்பினும் வாழ்நாள் இறப்பினும் கணக்கேலார் முழுகி கருதிகள் சூடினும் உண்மைகள் வாழ்நாளெல்லாம் நலிவே உரினும் நற்றமிழே அகலாத திருநமணியே நினது மலரடிக்கை என்ற தமிழ் வாழ்த்து பாடலை கூறி அன்னை தமிழுக்கும் அவையில் அமர்ந்திருக்கும் ஆன்றோர் சான்றோர் பெருமக்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மொழியின் மொழி, இனத்தின் ஒளி, கலை சூரியன், கவிக்கடல், திராவிட பொருள் இலக்கிய ஆளுமை என்றும் முதல்வர் என போற்றுதற்கு உரிய முத்தமிழறிஞர் கலைஞரை போற்றிட உங்கள் அத்தனை பேரையும் மீண்டும் என் சிரம் தாழ்ந்து வணங்குகிறேன். கல் தோன்றி மண் தோன்றாகாது நம் தாய் தமிழுக்கு செம்மொழி என அடையாளம் காட்டிய முத்தமிழறிஞர் கலைஞரை நான் வணங்குகிறேன். மூன்றெழுத்திலே ஒரு சிறப்புண்டு, முத்தமிழ் மனமுண்டு, மூவேந்தர் முக்கொடி முக்கணி என முப்புற சார்ந்தவர் தமிழர். அவர் வாழ்ந்த தமிழ் வாழ்வுக்கு மூன்றெழுத்து, அந்த வாழ்வுக்கு அடையாளமாக அன்புக்கு மூன்றெழுத்து, அன்புக்கு துணை நிற்கும் அறிவுக்கு மூன்றெழுத்து, அறிவார்ந்தோருடைய இலைகளும் காதலுக்கு மூன்றெழுத்து என அவர் எழுதிய மூன்றெழுத்து கவிதை அவரது மொழியாளுமைக்கு சான்றல்லவா? என் கவிதை யாப்பின்றி போனாலும் போகும், ஆனால் என் நாடு, இனம், மானம் என்ற உணர்வெல்லாம் காப்பின்றி போகாது என்றார். கலையில் கலையாத சாதனை வாழ்ந்த மாமனிதர் அவர். சுவைத்தமிழ், வீணைத்தமிழ், கவித்தமிழ், பொன்தமிழ், பொங்கு தமிழ் என்று தமிழ் தமிழ் என்று தன் வாழ்நாளெல்லாம் தமிழன் என்ற ஒற்றை சொல்லால் நம்மை ஒருங்கிணைத்து வாழ வைத்த பெருந்தகை, பிறப்புக்கும் எல்லாம் உயிர்க்கும் என்ற குறள் நெறியில் வாழ்ந்தவர் நம் கலைஞர் ஐயா அவர்கள். கலைஞரின் கம்பீரத்தை திருவுருவமாக்கிய மாண்புமிகு முதல்வர் அவர்கள்.
வாழ்த்துக்கள். மிக அழகான தெளிவான உச்சரிப்பு பேச்சை அளித்த கோகுலஸ்ரீக்கு வாழ்த்துக்கள். கேடயங்கள் பெற்றுக்கொண்ட அனைத்து தலைமை ஆசிரியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள். விழாவினை சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாட்டின்